Welcomes to Makkalmedia. இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில பூமரக்காற்று அப்படின்ற ஒரு அருமையான திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கதையை தேர்வு செய்து இதை படமாக்க வேண்டும் என்று எண்ணிய அந்த படக்குழுவுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். வார வாரம் நம்ம எத்தனையோ படங்கள் பார்க்குறோம். சண்டை படம், அந்த படம், இந்த படம், பேய் படம்னு பல படங்களை பார்க்குறோம். ஆனால் நாட்டுப்பற்றோட குழந்தைகளோட உட்கார்ந்து பார்க்கக்கூடிய படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் எப்போவாவது ஒரு வாட்டி தான் வரும். அந்த மாதிரி ஒரு படம் தான் பூமர காற்று. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா மறந்து போன நமது பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம், மரத்து போன மனிதநேயம் அத்தனையும் ரொம்ப தெள்ள தெளிவாக காட்டியிருக்காங்க. இப்போ படத்தோட கதையை பத்தி பார்ப்போம். இந்த படத்துல இரண்டு கதாநாயகர்கள். முதல் பாதியில இளம் வயது கதாநாயகன் வந்து பள்ளி பருவத்துல தன்னுடைய காதலியோடு அங்கங்கே ஊர் சுத்துவதும் பாடல்கள் பாடுவதும் ஜாலியா என்ஜாய் பண்ற மாதிரி பாடல் காட்சி படமாக்கப்பட்டிருக்கு. எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாம இளம் வயதுல இருப்போம்ல, அதை வந்து ரொம்ப தெள்ள தெளிவா கண்ணுக்கு குளிர்ச்சியான இடங்கள், அதாவது மரங்கள், செடிகள், மலைகள், நீர் அருவிகள் போன்ற இடங்கள்ல படமாக்கியிருக்காங்க. அதுல முதல் பாதியில சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கணும் அப்படின்றத காமெடிக்கு வந்து மனோபாலாவும் தேவதர்ஷினியும் அதே கல்லூரியில பணியாற்றுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி காட்சி அமைப்பு வச்சிருக்காங்க. அதுவும் சிறப்பா இருந்துச்சு. இரண்டாம் பாதியில பாத்தீங்க அப்படின்னா அந்த லவ் பண்ண பையன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். வீட்டுல யாருமே ஒத்துக்காத நிலையில ஊரை விட்டு வேற ஊருக்கு போறான். குடும்பம் நடத்த முடியாம ரொம்ப கஷ்டப்படுறான். கடைசியில இரண்டு குழந்தைகளோட அந்த தம்பதிகள் எடுக்கக்கூடிய முடிவு தான் படத்துடைய பயங்கரமான கிளைமாக்ஸ். இது எந்த படத்துலயும் இந்த மாதிரி காட்டினது கிடையாது. ஆனா இந்த படத்துல ரொம்ப சூப்பரா காட்டியிருக்காங்க. அதாவது வீட்டை விட்டு பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்து கொண்டு எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல், அதாவது உறவின் முறைகள் யாருடைய ஆதரவும் இல்லாம ஒரு மனசை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போனா எவ்வளவு கஷ்டப்படுவான் அப்படின்றத தெள்ள தெளிவா படம் பிடிச்சி காட்டியிருக்காங்க. உண்மையிலே கடைசி காட்சி எல்லாம் கிளைமாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணீர் சிந்தாம யாருமே வெளியே வரமாட்டோம். அந்த அளவுக்கு தத்ரூபமா படமாக்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு சாப்பாட்டுக்கு எதுவுமே வழி இல்லாம ரேஷன் கடையில இலவசமா போடக்கூடிய அரிசியை கொஞ்சோண்டு கொடுங்க அப்படின்னு போய் அந்த ரேஷன் கடைக்காரர்கிட்ட போய் கெஞ்சுவாங்க. அப்போ வந்து அந்த ஆளு, ஏமா உனக்கு ரேஷன் கடை கிடையாது போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம விரட்டி விட்டுருவாரு. அந்த நேரத்துல வரிசையில் நிற்கக்கூடிய நம்ம பெண்மணிகள் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏமா குழந்தை பசின்னு சொல்ற, இந்தாம்மா நாங்க தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கை அரிசி அள்ளி போட்டு அந்த புள்ள போய் சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மரத்து போன மனித நேயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இந்த ஒரு காட்சி போதும். ஏன்னா இன்னைக்கு நம்ம ரோட்ல போகும்போது நம்ம கண்ணுக்கு எதிரில் ஒருத்தன் விழுந்து கிடந்தா கூட அவனை தூக்கி விடணும், அவனுக்கு உதவி பண்ணணும், அவனுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு என்ன கூட நம்மள பல பேருக்கு இல்லை.
ஆனா ஒருத்தன் பசியில் இருக்கும் பொழுது நம்மளே மொத்தமா உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, 4 பேர் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா கூட அவங்க பசி அடங்கிரும் அப்படின்ற மாதிரி இந்த காட்சி அமைப்பு இருந்துச்சு. அப்புறம் உங்களோட பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிறு வயதுல நம்ம குளத்தாங்கரையில் ஆட்டம் போடுறது, ஆற்றுல குளிக்கிறது, நுங்கு வண்டி ஓட்டுறது, செல்லாங்குச்சி ஆடுறது, ஆலமரத்துல ஊஞ்சல் ஆடுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை இப்போ வந்து நம்ம பண்றதே கிடையாது. நேரம் ஜிம்முக்கு போறோம், அதுக்கான மாத்திரையை போடுறோம், மருந்து திங்கிறோம், உடம்பை ஏற்றிக்கிறோம். இந்த கபடி, பல்லாங்குழி, ஃபுட்பாலு, இந்த இதெல்லாம் விளையாட்டுலாம் நம்ம மறந்துட்டோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நினைவூட்டுற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. படக்குழு வந்து இது சிறிய படம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இது பெரிய படத்துக்கு சமமான படம். அதாவது பெரிய பெரிய ஹீரோக்கள் நடிச்சாதான் பெரிய படம் கிடையாது. சிறிய ஹீரோக்களை வச்சு, நிறைய காமெடி ஆர்டிஸ்ட்களை வச்சு, மனிதநேயத்தோடு, அதாவது இந்த காட்சி அமைப்பு வைக்கலாம், இது வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு படம் எடுத்துட்டாலே அது பெரிய படம் தான். அந்த மாதிரிதான் இதை எடுத்து வச்சிருக்காங்க. காமெடிக்குன்னு பல ஆர்டிஸ்ட் கொடுத்துருக்காங்க. மனோபாலா, தேவதர்ஷினி, சிங்கம்புலி, அப்புறம் சிசர் மனோகர், இன்னும் நிறைய நிறைய ஆர்டிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதனால காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. அப்புறம் இவர் நம்ம நெல்லை சிவா அப்படின்னு பல காமெடி ஆர்டிஸ்ட்கள் இருக்காங்க. ஆனா எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பிடிச்ச ஹீரோ நடிக்கல, இந்த படம் வந்து அந்த இயக்குனர் எடுக்கல, இந்த இயக்குனர் எடுக்கல, இது பிரம்மாண்டமா இருக்காது, இது 400 கோடியில எடுக்கல, 300 கோடியில எடுக்கல அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அவாய்ட் பண்றோம். அது தவறு. சிறு சிறு படங்களும் நல்ல கதை அம்சத்தோட நம்ம வாழ்க்கை முறைகளை சொல்லக்கூடிய விதமாக படங்கள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் போய் இந்த தேட்டர்ல கண்டிப்பா அவசியம் பார்க்கணும். நம்மளை நம்பி தான் படம் எடுக்காங்க. பெரிய படம் எடுக்கிறதுக்கும் சிறிய படம் எடுக்கிறதுக்கும் அதே உடல் உழைப்பு தான், அதே கஷ்டம் தான். அதனால இது போன்ற படங்கள் வந்து எப்பவாவது ஒரு வாட்டி தான் வரும். இந்த மாதிரி படங்கள் நம்ம நிராகரிச்சிட்டோம் அப்படின்னா இது போன்று வரக்கூடிய புதிய இயக்குநர்களுக்கு வாழ்க்கையே இல்லாமல் போயிடும். இவரோட முயற்சி எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு தெரியுமா? பல வருடங்கள் உழைப்பு, முயற்சி. என்ன இதை விட என்ன தேட்டருக்காரங்க பண்ற அநியாயம் இருக்கு பாருங்க. அவர் நடிச்ச படத்தை தான் தேட்டருக்கு இடம் கொடுப்பேன், இவர் நடிச்ச படத்தை தான் ஓட்டுவேன், சின்ன படங்களுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். போல இந்த மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணவே கூடாது, புரியுதுங்களா? ஒரு தேட்டர்னா 4 ஷோ போடுற இடத்துல ஒரு ஷோவாவது போடுங்க, புரியுதுங்களா? அதனால இந்த படத்துல வந்து பாடல் காட்சிகளும் சரி, சண்டை காட்சிகளும் சரி, இயற்கையை காட்டின விதமும் சரி, ஒளிப்பதிவு மிக அழகா அழகா அற்புதமா பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் பாதியில பாத்தீங்கன்னா முழு நீள அந்த சென்டிமெண்ட் பிளஸ் சிங்கம்புலியோட காமெடி. சிங்கம்புலி வந்து நம்ம இப்போ சமீபத்துல மகாராஜா படத்துல பார்த்திருப்போம், ஒரு பயங்கரமான வில்லனா பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்துல நல்லா காமெடி பண்ணியிருக்காரு.
அது ஒரு காமெடி என்னன்னு கேட்டா, ஒரு தேவைக்கு கடன் வாங்கிட்டு அந்த கடனை கொடுக்க முடியாம ஒரு நடத்துற மெக்கானிக் செட்ல காருக்கு அடியில ஓடி போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்க்கையை ஓட்டுறாரு. இந்த மாதிரி பல சீன்கள் இருக்கு. நம்ம சீனை பத்தி சொல்லிட்டோம்னா படத்துல பார்க்கும் போது சுவாரஸ்யம் இருக்காது அப்படின்றக்காக நம்ம பல படங்களுக்கு சீனை பத்தி சொல்றது கிடையாது, புரியுங்களா? அதனால அந்த ஜூன் 21 உங்கள் அபிமான திரையரங்கில் பூமர காற்று அப்படின்ற நம் வாழ்க்கை முறையை விளக்கக்கூடிய ஒரு அழகான படம் ஒன்று வெளிவருது. தயவு செய்து தவற விட்டுறாதீங்க, புரியுங்களா? இது மாதிரி படங்களுக்கு நம்ம வந்து லைஃப் கொடுக்கணும். அவங்களும் நம்மளை நம்பி தான் படம் எடுக்கிறாங்க. ஒரு நீங்க கொடுக்குற 150 ரூபாய்க்கு வந்து வேஸ்ட் ஆகிற அளவுக்குலாம் இருக்காது. ஒரு நல்ல படம் தான் கொடுத்துருக்காங்க, கண்கொள்ளா காட்சிகள் கொடுத்துருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இதை விட பாதி பட்ஜெட்லயே அரைகுறை ஆடையை போட்டு 4 பொம்பளை பிள்ளைகளை ஆட விட்டுட்டு நம்ம சமுதாயத்தை சீர்குலைக்கிற மாதிரி படம் எடுத்திருக்கலாம். ஆனா இவங்க எடுக்கல. ஏன் தெரியுமா? இவங்களுக்கு வந்து சமூக அக்கறையும் நாட்டுப்பற்றும் இருக்கு. பல பேர் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற பட்ஜெட்டுக்கு ஜட்டியை போட்டு ஆட விடுற மாதிரி, ஓப்பன் பண்ணி ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஆட விடுற மாதிரி இந்த மாதிரிலாம் படம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இவங்க எடுக்கல, இவங்க நாட்டுப்பற்றோடு எடுத்திருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த வாரம் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய திரையரங்கில் பூமரக்காற்று அப்படின்ற ஒரு அழகான படம் வெளியாக போகுது. கண்டிப்பா எல்லாரும் பார்த்து அதுக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல படம். 2 கதாநாயகர்கள், 2 பேருடைய நடிப்பும் வேற வேற மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? சூப்பராகவே இருக்கும். குறை சொல்ற மாதிரி எதுவுமே இருக்காது. சிறு சிறு குறைகள் இருந்தாலும் நம்ம ஏத்துக்கணும். இப்ப நம்மளே முதல்ல சின்ன வயசுல பெஞ்சில் எழுதுவோம், எதுக்குன்னா தவறு பண்ணா அழிச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பேனால் எழுத வைப்பாங்க, ஏன்னா தவறு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி புதுசா வரக்கூடிய இயக்குநர்கள் முதல்ல சிறு சிறு தவறு பண்ணா கூட நம்ம மன்னிக்கணும். இந்த படத்தை பார்த்தாதான் இதுல என்ன குறைகள் இருக்கு, என்ன தவறு இருக்கு அப்படின்றது தெரியும். இவங்களும் நம்மளை நம்பிதான் சில கோடிகளை போட்டு படம் எடுத்து வச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் போயிட்டு தேட்டர்ல பாருங்க. நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. மனோபாலெல்லாம் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துல நடிச்சப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையில ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காரு. அத காலேஜ் பிரின்சிபாலா நடிச்சிருக்காரு. லவ் போர்ஷன்லாம் ரொம்ப அழகா எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம நெல்லை சிவா, நெல்லை சிவாவுக்கு வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். அவரோட ஆக்டிங்கும் சூப்பரா இருக்கு. சிங்கம்புலியோட ஆக்டிங்கும் சரி, தேவதர்சியோட ஆக்டிங் சரி, எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர், மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பரா இருக்கு. எந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தங்க மியூசிக் போடுவாங்க. எப்படியாவது ப்ரொடியூசர் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கணுன்றதுக்காக அவங்க அடிக்கிற அடியில படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம காதுல இருந்து ரத்தம் ஊத்தும். அந்த மாதிரிலாம் இதுல எதுவும் பண்ணல. எது தேவையோ, எவ்வளவு மைல்டா கொடுக்கணுமோ அவ்வளவு மைல்டா காட்சி அமைப்புக்கு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில படங்கள் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா என்கிட்ட தான் விலை உயர்ந்த கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு நேரா பளிச்சுன்னு காட்டுவாங்க. படம் பார்க்கும்போது நம்ம கண்ணுல தண்ணிலாம் ஊத்தும், கண்ணுல எரியும். அந்த மாதிரி இதுல வைக்கவும் இல்லை. புரியுதா? அழகான காட்சி அமைப்புகள் தேனி, தென்காசி, குற்றாலம், ராமநாதபுரம் இந்த மாதிரி இடங்கள்ல படம் எடுத்திருக்காங்க.
அதனால அந்த அந்த இடத்தோட லொக்கேஷன் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், எவ்வளவு கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அப்படின்ட்டு. அதனால இந்த மாதிரி வரக்கூடிய படங்களை நம்ம எல்லாம் ஆதரிக்கணும். நீங்களும் உங்கள் அருகில் உள்ள திரையரங்கில் இந்த வாரம் வெளியாகக்கூடிய பூமரக்காற்று என்ற திரைப்படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல படத்தோடு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.